ஸ்ரீ sundara kandam valmiki ramayanam இரண்டாவது சர்க்கம். முதல் சர்க்கத்துல என்ன பார்த்தோம்? ஹனுமார் எப்படி கடற்கரையிலேந்து தனுஷ்கோட்டியிலேந்து லங்கையை வந்து அடைய போகிறார், எப்படி தாவினார், என்னென்ன இன்னல்களை சந்திச்சார், அதையெல்லாம் எப்படி புத்தி சாதுரியத்துடன் ஜெயிச்சுண்டு வந்தார், அது வரைக்கும் பார்த்தோம். அதுக்கப்புறம் லங்கையை நெருங்கி லங்கைக்கு முன்னாடி இருக்கிற லம்பம்ங்கிற பர்வதத்திலேருந்து லங்கையை நோட்டமிடுறார். அதுக்குள்ள எப்படி நுழையிறது, எப்படி தேடுறதுன்னு அந்த லங்கையை வானத்திலேருந்தே அதோட மேப் என்னங்கிறத மனசுல வாங்கிக்கிறார். அப்புறம் என்ன ஆறுது பார்க்கலாம். இந்த மகா பலவானான ஸ்ரீ ஹனுமார் ஒருவராலும் கடக்க முடியாத அந்த சமுத்திரத்தை அனாயாசமாக கடந்து வந்திருக்கார். திரிகூட்ட மலையின் ஏற்றத்துல நடுவுல நிக்கிற அந்த லங்கா புரிய ஆச்சரியமாக பார்க்கிறாராம். அப்போ அந்த ஹனுமார் அந்த லம்பம்ங்கிற பர்வதத்துல புஷ்ப மரங்களுக்கு நடுவுல புஷ்பங்கள் எல்லாம் காத்துல பறந்து வர அந்த மலை உச்சியில ஒரு ஜெய வீரன் போல ஒரு சக்கரவர்த்தியும் போல தோன்றினாராம். அப்பேற்பட்ட பராக்கிரமமிக்க அந்த ஹனுமார் ஸ்ரீமானான அந்த வானரோத்தமர் நூறு யோஜனைகளை தாண்டி வந்தும் பல இடையூறுகளை சந்திச்சும் அவருக்கு சிறிதும் களைப்புங்கிறதே ஏற்படவில்லையாம். இவ்வளவு தூரம் தாண்டி வந்தோமே என்று எண்ணி அயர்ந்து ஒரு பெருமூச்சு கூட விடாதவராய் உற்சாகமாய் மேலும் வலிமை அடைந்தவராய் தோன்றினாராம். வால்மீகி சொல்றார், ஹனுமார் இப்படி நினைத்திருப்பாராம், நான் பல நூறு யோஜனைகளை தாண்டக்கூடிய வல்லமை உடையவன். பூமியையே தாண்டி ஆகாயத்தில் சூரியனை பிடிக்க போய் பிறகு சூரியனிடம் சீடனாக சேர்ந்து பல ஞான உபதேசங்கள் பெற்றவன். வெறும் நூறு யோஜனை எம்மாத்திரம், அதுவும் இக்கரையிலிருந்து அக்கறை ஒரே தாண்டாக தாண்டிவிட மாட்டேனா என்று நினைத்திருப்பாராம். வீரியமுடையவர்களுக்குள் சிறந்தவரும் தாவிச் செல்வோர்களுக்குள் உத்தமரும் ஆகிய அந்த ஹனுமார் மகோததியையும் தாண்டி லங்கையையும் அடைந்து விட்டாராம். அந்த கடற்கரையை தாண்டி வந்தால் நீல நிறமுள்ள பசும் புற்கள் உள்ள வனங்களாக தரைகளாக இருந்ததாம். கற்கள் நிறைந்து மரங்கள் அடர்ந்த அந்த வனத்திற்குள் பல அழகிய சுகந்தம் வீசுகின்ற சோலைகளையும் நேராகவே பார்த்து கொண்டு சென்றாராம். இப்பொழுது ஹனுமார் அந்த லங்கையினுடைய கரையில்தான் இருக்கிறார். லங்கையினுள் இன்னும் செல்லவில்லை. லங்கா நகரத்திற்கு வெளியே உள்ள வனங்களை பார்த்து கொண்டே செல்கிறாராம். மிக விசித்திரமான மலைகளும் கொடி முடிகளும் பர்வதங்களில் நின்று கொண்டே சோலைகளையும் உபவனங்களையும் அந்த லங்காபுரி நகரத்தையும் கண்ணுற்றாராம். மேலே மலை உச்சியிலிருந்து பார்க்கும் பொழுது உள்ளே இருக்கிற லங்காபுரியில் பலவிதமான விசித்திரமான கொடிகளும் மரங்களும் அழகான புஷ்ப மரங்களும் மல்லிக் கொடிகளும் அந்த லங்கா நகருக்கு உரிய செடிகளும் விசித்திரமான பலவிதமான இடங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட பலவிதமான மலர் பூச்செடிகளையும் அவர் கண்ணுற்றாராம்.
பற்பலவிதமாக இப்படி செடிகளால் அந்த நகரம் அழகு செய்யப்பட்டிருந்ததாம். அங்கு உள்ள நீர் தடாகங்களில் பலவிதமான அழகிய பட்சிகளும் அன்னங்களும் நீர் காகங்களும் அந்த அழகிய தாமரைகளும் விசித்திரமான நீலோத்பல புஷ்பங்களும் அந்த நடைவாபிகளில் நிரம்பியிருந்ததாம். ஒவ்வொரு சோலைகளும் உபவனங்களும் அவ்வளவு விசித்திரமாகவும் தனித்தனி வேலைப்பாடுடனும் அழகுடனும் இருந்ததாம். இதையெல்லாம் மலை உச்சியிலிருந்து ஹனுமார் அந்த வானரோத்தமர் ஆச்சரியமாக கண்ணுற்றாராம். இப்படி ஹனுமார் ராவணனால் ஆளப்பெறுகின்ற அந்த லங்காபுரியை பார்த்தாராம். அந்த லங்காபுரி வீதிகள் அனைத்திலும் ராட்சசர்களால் சூழப்பட்டதாக இருந்ததாம். பலவிதமான புஷ்பங்களாலும் தோரணங்களாலும் வீடுகளும் வீதிகளும் அலங்கரிக்கப்பட்டிருந்தனவாம். வீடுகள் அனைத்துமே பெரிய மாளிகைகளாகவே இருந்ததாம். பலவிதமான சித்திர வேலைகள் வீதிகளில் உள்ள சுவர்களில் தென்பட்டதாம். பார்ப்பதற்கு இது தேவேந்திரன் வாழும் அமராவதி நகரமோ என்று வியப்படையச் செய்ததாம். மேக கூட்டங்களினிடையே தென்படும் அந்த பெரிய லங்காபுரியானது, ஸ்வர்ணபுரியானது ஏதோ ஆகாயத்தில் மிதக்கும் ஒரு விசித்திரமான லோகம் என்றே ஹனுமார் நினைத்தாராம். இந்த லங்காபுரியானது தேவ சிற்பியான விஸ்வகர்மாவினால் நிர்மாணிக்கப்பட்டதாம். அந்த ராட்சசேந்திரனான ராவணனால் பாதுகாக்கப்பட்டு ஆகாயத்தில் மிதக்கும் ஒரு ஸ்வர்ணபுரி போலவும் பட்டணம் போலவும் தோன்றிற்றாம். தேவ சிற்பியான விஸ்வகர்மா கட்டிட சாஸ்திரம் அறிந்தவரான அவர் இந்த நகரத்தையே ஒரு மனிதனின் தேவனின் அங்கம் எப்படி இருக்குமோ அப்படி அலங்கரித்து விஸ்தாரமாக செய்திருந்தாராம். அந்த லங்காபுரியின் மலை உச்சியானது கைலாயத்துக்கு இணையான அழகுடனும் கம்பீரத்துடனும் தோன்றிற்றாம். முன்னாளில் குபேரனால் வாசம் செய்யப்பட்டதும் பின்பு ராவணனின் சகோதரனான குபேரன் ராவணனால் அடித்து விரட்டப்பட்டதும் ராவணன் இதை கைப்பற்றி கொண்டு தேவசிற்பியான விஸ்வகர்மாவின் உதவியுடன் பாம்புகள் வசிக்கும் போகவதி நகரம் போலவும் ராட்சசர்களை நிரப்பிக்கொண்டு சுகமாக வாழ்ந்து கொண்டிருந்தானாம். பலவிதமான கோரமான அரக்கர்களால் எல்லாவிதமான மாளிகைகளும் வீதிகளும் காவல் செய்யப்பட்டு கொண்டிருந்ததாம். இப்படி பார்த்து கொண்டே ஹனுமார் லங்கையின் வடக்கு வாயிலை அடைந்து விட்டாராம். மனதிற்குள் ஆலோசித்தாராம். தான் எப்படியோ லங்காபுரியை கடலை தாண்டி வந்து அடைந்து விட்டோம். ஆனால் உலகில் எப்படிப்பட்ட வீரனாயிருந்தாலும் இப்பேற்பட்ட கடலை எளிதில் படைகளை கொண்டும் கூட தாண்டி வந்துவிட முடியாது. அப்படி லங்கை சமுத்திரத்தினால் காக்கப்பட்டு இருக்கிறது. இப்படி இருக்கின்ற லங்கையையும் கொடிய பகைவனான அரக்கனான ராவணனையும் நினைத்து ஹனுமார் சற்று சிந்தித்தாராம்.
இங்கு வானரர்களை எப்படியாவது கொண்டு வந்தாலும் இவர்களை நாம் ஜெயிக்க முடியாது. இந்த அரக்கர்களை தேவர்களாலும் ஜெயிக்க முடியாது. அப்படிப்பட்ட நகரமாயல்லவா இது இருக்கின்றது என்று எண்ணினாராம். கொடிய அரக்கனான ராவணனின் ஆளுமைக்கு உட்பட்டும் எப்படிப்பட்ட கட்டமைப்பு கொண்டது என்று யாருக்கும் புலப்படாத அளவிற்கு ரகசியமாக நிர்மாணிக்கப்பட்டதுமான, அதாவது இது உபவனமோ என்று நினைத்தால் அது வேறொன்றாக இருக்குமாம், குகையோ என்று நினைத்தால் அது வீதியாக இருக்குமாம், இது வீதியோ என்று நினைத்தால் அது வெறும் வனமாக இருக்குமாம், இது மாளிகையோ என்று நினைத்தால் அது அரக்கர்கள் உலாவும் கொடிய சிறைச்சாலையாக இருக்குமாம். இப்படி எது எங்கிருக்கிறது, எந்த பாணியில் இருக்கிறது என்று புலப்படுவதற்கு இல்லாமல் அப்படி ஒரு கட்டமைப்பை வைத்திருந்தானாம் ராவணன். ஹனுமாராலேயே இதை அனுமானம் செய்து புரிந்து கொள்ள முடியவில்லையாம். அதனால் பெரிய சேனைகளை எப்படியாவது சமுத்திரத்தை தாண்டி அழைத்து கொண்டு வந்தாலும் சேனையும் ஏன் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியும் தான் என்ன செய்துவிட முடியும் என்று ஒரு க்ஷணம் திகைத்து எண்ணினாராம் ஹனுமார். ராட்சசர்களிடம் இனிமையாக பேசி நட்பு பாராட்டுவது என்பது சாத்தியமில்லை. கொடுத்தல் வாங்கல் என்பது போல் இதை கொடுத்து அதை பெறுவோம் என்ற பண்டமாற்றுக்கும் இடமில்லை. யுத்தம் செய்வதோ எண்ணி கூட பார்க்க முடியவில்லை என்று மனதில் நினைத்தாராம். ஏனென்றால் ஹனுமார் எண்ணிக்கொண்டாராம், உலகிலேயே நான்கு பேர்கள்தான் இந்த லங்காபுரியை அனுமதியின்றி அடைய முடியும். ஒன்று வாலிபுத்திரனான அங்கதன் அடைந்து விடலாம். நீலன் என்னும் அவனது நண்பன், அவனும் அடைந்து விடலாம். ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவும் எப்படியோ அடைந்து விடலாம். நான் இதோ அடைந்து விட்டேன். இந்த நால்வரை தவிர மற்ற வானரங்கள் எப்படி இங்கே புக முடியும் என்று எண்ணிக்கொண்டாராம். பிறகு ஒரு முடிவு செய்தாராம். என்னவென்றால், முதலில் ஜனக புத்திரியான ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவின் பிரியமான பாரியையான ஸ்ரீ சீதாதேவி எங்கிருக்கிறாள் என்பதை கண்டறிவோம். அவள் உயிருடன் இருக்கிறாளா இல்லையா என்பதை அறிந்து கொண்டு பின்பு என்ன செய்யலாம் என்பதை ஆராய்வோம் என்று எண்ணிக்கொண்டாராம். இப்படியாக அந்த லங்காபுரியின் வடதிசையில் நின்று கொண்டு ஏகாகிர புத்தியுடன் வேறு சஞ்சலமில்லாத புத்தியுடன் அந்த வானரோத்தமர் இவ்வாறு எண்ணிக்கொண்டிருந்தாராம் ஒரு முகூர்த்த காலத்திற்கு. சரி, சீதையை தேட வேண்டுமென்றால் லங்காபுரியினுள் புக வேண்டுமே. லங்காபுரியினுள் இந்த உருவத்துடன் எப்படி செல்வது? இந்த உருவத்துடன் சென்றால்தான் அரக்கர்கள் பிடித்து விடுவார்களே. வேறு எப்படி செல்லலாம் என்று யோசித்தாராம். ராட்சசர்கள் எல்லோரும் பேராண்மை உடையவர்கள், பராக்கிரமசாலிகள், மகா கோபமும் வீரியமும் உடையவர்கள். அதனால் அநியாயமாக சீதாதேவியை அபகரித்து இங்கே கொண்டு வந்து சிறைப்பிடித்து வைத்திருப்பதால் என்னால் வஞ்சிக்கத்தக்கவர்கள் என்று எண்ணினாராம். அப்பொழுது சூரிய அஸ்தமனமும் ஆகிவிட ஹனுமார் இவ்வாறு சிந்தித்தாராம். என்னவென்றால், லங்கை நகருக்குள் நாம் புக வேண்டும் என்றால் யாருக்கும் புலப்படாத ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டே செல்ல வேண்டும். அதுவுமல்லாமல் இருட்டில் செல்வது நல்லது. இப்பொழுதோ இரவு நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுதே உள்ளே புகுவதுதான் சரியான சமயமாகும் என்று எண்ணினாராம். இப்படி பல ரகசியங்களும் புலப்படாத கட்டமைப்பும் கொண்ட அந்த லங்கா நகருக்குள் எப்படித்தான் நுழைவது என்று சுற்றும் முற்றும் பார்த்து ஆலோசித்துக் கொண்டே இருந்தாராம். இந்த நகரத்திற்குள் எப்படியாவது புகுந்து விட்டாலும் கூட அந்த ராட்சசேந்திரனான துராத்மாவான ராவணனால் கண்டு கொள்ளப்படாமல் நான் ரகசியமாக எப்படி சென்று ஜானகியை, அதாவது சீதாதேவியை தேடி கண்டுபிடிப்பேன் என்று அயர்ந்து கொண்டாராம். ராமருக்கு சுக்ரீவன் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறான். அதை செய்ய வேண்டியது நமது கடமை. அது கெடாமல் செய்ய வேண்டும். யாரும் அறியாது ஜானகியை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்த பிறகு யாரும் அறியாமல் அந்த சீதாதேவியிடம் தனிமையில் விஷயத்தை கூற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாராம். காரியத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பு தெளிவான புத்தியும் ஸ்திரமான சித்தமும் வேண்டும் என்று தன்னை ஒரு நிலைப்படுத்தி கொண்டாராம். அதாவது தவறான புத்தி சரியில்லாத தடுமாற்றமுள்ள ஒரு தூதனானவன் ஒரு தேசத்தின் பெயரையே கெடுத்து விடுவானாம். சூரியன் முன் இருள் மறைவது போல அவன் அழிவதோடு அல்லாமல் செய்ய வந்த காரியத்தையும் கெடுத்து விடுவானாம் என்று ஹனுமார் தன்னை ஸ்திரப்படுத்திக் கொள்கிறார். இது செய்யத்தக்கது, இது செய்யத்தகாதது என்று ஒரு தெளிவு கிடைத்தாலும் தெய்வ போக்கில் நாம் உத்தேசித்த காரியம் உத்தேசித்த நிலையில் அளவில் எப்பொழுதும் ஈடேறுவது இல்லை. ஏனென்றால் சில சமயம் தன்னைத்தானே பெரும் புத்திசாலியாக அகம்பாவியாக நினைத்து கொண்டு அகம்பாவத்தோடு இருக்கும் தூதர்கள் காரியத்தை கெடுத்து விடுவார்கள் என்று எண்ணிக்கொண்டாராம். எப்படி செய்தால் ஸ்ரீ ராம காரியம் கெடாதிருக்கும், நன்மையாக ஈடேறும்? எப்படியானால் கெடுதி நேராமல் நாம் நம்மையும் காப்பாற்றி காரிய சித்தியும் பெறலாம். இவ்வளவு பிரயத்தனப்பட்டு சமுத்திரத்தை தாண்டியது எப்படி நாம் நடந்து கொண்டால் வியர்த்தமாகாமல் இருக்கும் என்று எண்ணிக்கொண்டாராம். நான் ராட்சசர்கள் கண்ணில் பட்டேனென்றால் ராம கைங்கரியமாக எண்ணி வந்த காரியம் ஈடேறாமல் போகும் என்று எண்ணிக்கொண்டாராம். ராட்சசர்களை ஏமாற்றி உள்ளே நுழைவதற்கு நான் ராட்சச உருவமே எடுத்துக்கொண்டாலும் இவர்கள் எப்படியோ கண்டுபிடித்து விடுவார்கள் இவ்வளவு புத்திசாலித்தனமாக மர்மமான முறையில் இந்த நகரத்தை கட்டமைப்பு செய்தவர்களுக்கு தவறாக ஒரு ராட்சசன் நம் கூட்டத்தில் சேர்ந்து விட்டான் என்றால் கண்டுபிடிப்பதற்கு கஷ்டம் இருக்குமா என்ன? அதுவும் இல்லாமல் வேறொரு உருவம் எடுத்துக்கொண்டு இந்த நகரவாசிகளுக்கு சம்பந்தமில்லாத ஒரு மனிதனாகவோ மிருகமாகவோ நுழைந்தேன் என்றால் அப்பொழுதும் என்னை பிடிப்பார்கள் என்பதில் சந்தேகமும் இல்லை என்று எண்ணிக்கொண்டாராம். ரூபமில்லாமல் இருக்கும் வாயு பகவான் கூட இந்த நகரத்திற்குள் இந்த அரக்கர்கள் அறியாமல் பிரவேசிக்க முடியாது போல் இருக்கிறது. நான் எப்படி நுழைவேன் இதற்குள்? இந்த பலமுற்ற அந்த அரக்கர்களுக்கு கண்டுபிடிக்க முடியாததும் ஏதாவது உண்டா? அவர்களது தொழிலே இப்படி காவல் காப்பதுதானே என்று எண்ணிக்கொண்டாராம். இப்படி என்னுடைய சுயரூபத்துடன் இந்த நகரத்திற்குள் புகுவேனாயின் ராம சித்தியின் பொருட்டு வந்த காரியம் பலிதமாகாமல் போகும் என்று எண்ணிக்கொண்டாராம். அதனால் இரவும் நெருங்குகிறது. யாருக்கும் புலப்படாத ஒரு சிறிய மிருக ரூபத்தை எடுத்துக்கொண்டு இந்த லங்கா நகரில் பிரவேசிப்போம். அதனால் யாரும் என்னை கண்டு கொள்ள மாட்டார்கள் என்று முடிவு செய்து கொண்டாராம். சிறிய உருவம் எடுத்துக்கொண்டால்தான் யாரும் அறியாமல் இந்த இரவு நேரத்தில் ராவணனுடைய பெரிய மாளிகையில் புகுந்து எல்லா பக்கங்களிலும் சீதாதேவி எங்கிருக்கிறாள் என்று தேடி அறிய முடியும் என்று நினைத்து கொண்டாராம். அப்பொழுது வானர வீரரான கபீஸ்வரர் சீதாதேவியை கண்டுபிடிப்பது ஒன்றையே சித்தமாக மனதில் கொண்டு ஒரு முகத்தோடு சூரிய அஸ்தமனம் ஆகும் காலம் வரை காத்து கொண்டு இருந்தாராம். சிறிது நேரத்திற்கெல்லாம் சூரியன் அஸ்தமித்ததும் மாருதியானவர் தேகத்தை சுருக்கிக் கொண்டு ஒரு பூனை எவ்வளவு அளவிருக்குமோ அந்த அளவிற்கு தன் உடலை சுருக்கிக் கொண்டிருப்பவராய் ஒரு அற்புத தோற்றமுடையவராய் அந்த இரவு நேரத்தில் தன்னை மாற்றிக்கொண்டாராம். இப்படி செய்து கொண்டு வீரியவானான அந்த ஹனுமார் ராத்திரியின் முதல் ஜாமம் வருவதைக் கண்டு விரைவாக தாமதம் செய்யாமல் பெரிய பெரிய ராஜ வீதிகளை உடைய அந்த ஸ்வர்ண புரியான லங்கா புரிக்குள் விரைந்து பாய்ந்து புகுவதற்கு முற்பட்டாராம். அங்கே ஏராளமான மாளிகைகளை உடையதாகவும் ஸ்வர்ணமயமான சாளரங்களும் பலவிதமான ஸ்படிகங்கள் பொருத்தப்பட்ட பலவிதமான தளங்களும் உள்ள மாட மாளிகைகள் நிரம்பிய பெரிய நகரத்தை அவர் கண்டாராம். அந்த மாளிகைகள் பெயரளவில் மாளிகையாக இல்லையாம். பெயரளவிற்கு பெரிய கட்டிடமாக மாத்திரம் இல்லையாம். ஸ்வர்ணத்தால் இழைக்கப்பெற்று பல உயர்ந்த வைடூரிய மணிகளாலும் பொருத்தப்பட்டு பலவிதமான வர்ணங்களான வைரங்களாலும் மணிகளாலும் முத்து வடங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு ஜுவலித்து கொண்டு இருந்ததாம்.
எங்கு திரும்பியும் ஒன்று இயற்கை வளமோ அல்லது ஸ்வர்ணமயமோதான் தென்பட்டதாம். வெள்ளி, இரும்பு, பித்தளை என்ற பேச்சுக்கே இடமில்லாத அளவிற்கு எங்கும் ஜுவலிப்பதாக, பிரகாசமாக, ஸ்வர்ணமயமாக, ரத்தினங்களால் எல்லா இடங்களிலும் அலங்கரிக்கப்பட்டு விசேஷமான தோரணங்களால் பிரகாசித்ததாம் அந்த லங்காபுரி. உயர்ந்த வெண்மையான கடப்பாறை கற்களால் செய்யப்பட்ட அந்த மாளிகைகளில் சாளரங்கள் கூட மரத்தினால் செய்யப்பட்டதல்லவாம். சாளரங்கள் கூட ஸ்வர்ணமயமாக பொன்னால் செய்யப்பட்டு பொலிந்தனவாம். எங்கு திரும்பினாலும் கோரமான ராட்சசர்களால் பாதுகாக்கப்பட்டதும், எங்கு திரும்பினாலும் வியப்படையச் செய்யும் அலங்காரமும் தோரணங்களும் வைர வைடூரியங்களும் இழைக்கப்பெற்ற அந்த லங்காபுரியை பார்த்து விசித்திரமான அந்த அழகைக் கண்டு சந்தோஷித்து கொண்டே ஸ்ரீ சீதாதேவியின் தரிசனத்தை எங்கே பெறப்போறோம் என்ற ஆவலோடு அந்த வானர வீரர் காரிய சித்தியையே எதிர்நோக்கிக் கொண்டிருந்தாராம்.
இரவில்.
யாரும் அறியாது லங்கா நகரில் புகுவதற்கு தயாராகிக் கொண்டிருந்த உத்தேசித்துக் கொண்டிருந்த இந்த ஹனுமாருக்கு துணையாக துணையாக சந்திரன் தோன்றினானாம். அந்த ஹனுமார் அந்த இரவு நேரத்தில் பலவிதமான அழகான வீதிகளிலுள்ள தடாகங்களில் அந்த வெண்மையான சங்கம் போல பிரகாசிக்கின்ற பால் வர்ணமான அந்த சந்திரனை தன்னுடன் உடன் பயணிப்பவராக பிரகாசம் மிக்கவராக இருப்பதாய் கண்டாராம். இரண்டாவது சர்க்கம் முற்றிற்று.